ஏய், ஹாய் சொல்லு.
ஹாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா, இன்னைக்கு எங்க ஊர்ல உள்ள மீன் மார்க்கெட்டை தான் பார்க்க போறோம். வாங்க, உள்ள என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்பதான் ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் எடுத்து அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. இதோ நண்டு, நண்டுலாம் எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. யா, வா.
சாலை 10 ரூபாய்க்கு 10ஆ?
ஆமா, மீன் இன்னைக்கு நல்லா மலிவான விலை.
வணக்கம்.
வணக்கம். போஸ் கொடுத்துருப்பாங்களா? அங்க பாருங்க.
சேனலை நாங்க நல்லா
வாங்க. போஸ் கொடுக்கணுமா பாருங்க. பாய். அவங்க மீன்ல எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க.
என்னதான் இங்கெல்லாம் மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சலாம், நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கிறதுல வெறும் ஐஸ் மீன் தானே கிடைச்சு.
ஆமா, நம்மளுக்கு இங்க கடற்கரை பக்கத்துல இருக்குல்ல, அதனால நம்மளுக்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷான மீன் தான் கிடைக்கும். ரேட்டு கம்மியா கிடைக்கும், அதான் பெரிய விஷயம்.
சரி வா, நல்ல மீன் ஏதாவது கிடைக்குதான்னு போய் பார்த்து வாங்குவோம்.
இருக்கீல, நான் சொல்லிட்டேன், சாலை சாலை.
எப்படி? இது வாங்குமா வேற மீன் வாங்குமா?
மீனை கொண்டு மூஞ்சிக்கு முன்னாடி காமிக்க பயப்படுறா பாருங்க.
ஏன்? இந்த இப்படி.
கண்ணாடி கழட்டணுமா?
இருக்கட்டு, இருக்கட்டு. இதோ பாரு, அழுவா. இந்த மீன்.
கண்ணாடியை கழட்டிக்க, அப்பதான் நல்லா தெரியும்.
ஏ, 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 ஏ.
4 கிலோ வேண்டும்.
இது வாங்குமா? இந்த மீன். இது. எப்படி?
பேக் கேமரா எப்படி திருப்பணும்?
அது.
ஃப்ரெண்ட்ஸ், நான்லாம் மீனை பார்த்து வாங்கிட மாட்டேன். அதனால மீனை வாங்குற வேலையே
வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, வந்து மீனை பார்த்து வாங்கு. இந்த பாரு.
ஒப்படைச்சாச்சு. ஏய்.
வெலை மீன்.
நான் மீன் பார்த்து வாங்க மாட்டேன்னு தானே உங்களை வாங்க சொன்னேன்.
என் பிள்ளை கொலை விடுது மீனை பார்த்து.
எல்லாம் ஒரு பய உணர்ச்சி தான்.
யோசிக்கா மீன். பாய் சொல்லு, பாய் பாய்.
ஆரம்பிக்கவே இல்லை அதுக்குள்ள.
மேடம், வாங்க மேடம்.
இந்த அன்னைக்கிட்ட தான் மீன் வாங்கணும்.
எப்படிக்கியா?
ஆ, வாங்க.
எப்படி பிடிக்கியா? டேக்.
நாங்க இன்னைக்கு வலை மீன் தான் வாங்கினோம். ஒரு கிலோ 250 ரூபா. எவ்வளவு மலிவு விலை பாத்தீங்களா? சாலை மீன்ல ரொம்ப மலிவு ரேட்டு, 10 ரூபாய்க்கு 10 கிடைக்கும். எங்க ஊர் மீன் மார்க்கெட்டை பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய். பாய் சொல்லுமா.